அதுபோல் எல்லா நாட்டிற்கும் அமெரிக்கா ஒரு அப்பர் ஹேண்ட் உண்டு. அதை நீங்கள் அக்செப்ட் செய்தால் போதும். நீங்கள் அதை இம்பீரியலிசம் ஆடா கோடா என்று சொன்னாலும் அதற்குள் ஒரு முக்கியமான விஷயம் உண்டு. எதனால் இந்தியாவுக்கு இந்த சொல்லும் பங்களாதேஷ் இவ்வளவு பிரச்சனை உண்டாக்கி வைத்தும் ஒன்றும் செய்ய முடியவில்லை? என்ன ரீசன்? என்ன நீங்களுக்கு தெரியும் என்ன விஷயம் என்று? அது செய்து முடிந்தால் பிரச்சனை உண்டாகும். இங்கே அமெரிக்கா ஏறி தலையிட்டு முடிந்த பிறகு இன்சிடென்ட்டுக்கு பிச் மாறியது. இதுதான் உள்ளது. அதுதான் வேர்ல்டு போலீஸ் என்று சொல்வதின் முறை. அதுதான் அங்கே எப்போதும் வெப்பன்ஸ், வார், சோல்ஜர்ஸ், பேஸ் எல்லாம் பயன்படுத்துவது. மிகவும் ஷ்ரூட் ஆகி யோசித்து அங்கே தீர்மானிக்கும். 2 நாட்கள் கழிந்தால் தெரியும் இந்த சொல்லும் பங்களாதேஷ் இந்தியாயின் வந்து காலில் பிடிக்கும். இந்தியாவிடம் கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் செய்ய இதை மாற்ற வேண்டும். இதுதான் ரியாலிட்டி. இதுதான் கொலம்பியால் நடந்தது. அதாவது பல பத்திரிகைகளும் பல யூடியூப் சேனல்ஸும் வெறுமனே விடுவாய்த்தம் சொல்வதே உள்ளது, விஷயங்களை பற்றி ஒன்றும் படிக்காமல். அதனால்தான் America powerful nation in the world என்று சொல்றது. அவன்தான் கண்ட்ரோல் செய்கிறது உலகத்தை. ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அமெரிக்காவுக்கு இப்போது ஒரு திறமையான பிரசிடென்ட் கிடைத்திருக்கிறார். அவரால் இதை ஹேண்டில் செய்ய முடியும். அதுதான் இந்த கொலம்பியால் ஆனாலும் பங்களாதேஷில் ஆனாலும் மற்ற பல நாடுகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது.